பிரித்தானியா கடவுச்சீட்டு கொண்ட தமிழர்கள் உட்பட அனைவருக்கும் பிரித்தானிய வெளியுறவு அலுவலகம் முக்கிய எச்சரிக்கையை விடுத்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் அதற்கு அப்பால் பயணிக்க திட்டமிட்டுள்ள பிரித்தானிய விடுமுறை பயணிகள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டில் இருக்கும்போது உங்களது கடவுச்சீட்டு தொலைந்து விட்டாலோ, திருடப்பட்டாலோ அல்லது சேதமடைந்தாலோ நீங்கள் சந்திக்க நேரிடும் அவசர செலவுகள் குறித்து அறிவுறுத்தப்பட்டுள்ளது. உங்களது கடவுச்சீட்டை இழக்கும் பட்சத்தில் நாட்டிற்கு திரும்புவதற்கு உங்களுக்கு ஒரு அவசர பயண ஆவணம் தேவைப்படும். இந்த அவசர ஆவணத்தின் கட்டணமாக 125 பவுண்ட் அறவிடப்படும். இது பொதுவாக 2 வேலை நாட்களுக்கு பிறகு சேகரிக்கப்படலாம். இதன் காரணமாக கடவுச்சீட்டுகளை கவனமாக வைத்திருக்குமாறு பிரித்தானிய வெளியுறவு அலுவலகம் தெரிவித்துள்ளது. நீங்கள் அவசரமாக பயணம் செய்ய வேண்டியிருந்தால் மற்றும் உங்களது பிரித்தானிய கடவுச்சீட்டு பயன்படுத்த முடியாவிட்டால் அவசர பயண ஆவணத்திற்கு விண்ணப்பிக்கலாம். இது ஒரு வழி அல்லது திரும்பும் பயணத்திற்கு மட்டுமே செல்லுபடியாகும். இந்த ஆவணம் மூலம் நீங்கள் அதிகபட்சமாக 5 நாடுகள் வழியாக பயணிக்கலாம். நீங்கள் தற்போது பிரித்தானியாவுக்கு வெளியே இருக்கும் பிரிட்டிஷ் குடிமகனாக இருந்தால் மட்டுமே இதற்கு விண்ணப்பிக்க முடியும். உங்களது கடவுச்சீட்டு தொலைந்திருக்க வேண்டும், திருடப்பட்டிருக்க வேண்டும், சேதமடைந்திருக்க வேண்டும், நிரம்பி இருக்க வேண்டும், சமீபத்தில் காலாவதியாகி இருக்க வேண்டும். நீங்கள் 6 வாரங்களுக்குள் பயணம் செய்ய வேண்டும். மேலும் பயணம் செய்வதற்கு முன்பு உங்களது கடவுச்சீட்டை வெளிநாட்டிலிருந்து புதுப்பிக்கவோ அல்லது மாற்றவோ முடியாமல் போக வேண்டும். நீங்கள் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு பயணம் செய்கின்றீர்கள் என்றால் 2 முக்கிய கடவுச்சீட்டு விதிகளை பூர்த்தி செய்ய வேண்டும். நீங்கள் நுழையும் நாளில் உங்களது பாஸ்போர்ட் 10 வயதுக்கு குறைவாக இருக்க வேண்டும். நீங்கள் வெளியேற திட்டமிட்ட நாளிலிருந்து அது குறைந்தது 3 மாதங்களுக்கும் செல்லுபடியாகும். புதிய கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்க விரும்புவோர் அல்லது புதுப்பிக்க விரும்புவோர் government.uk வலைதளத்தை பயன்படுத்தலாம். ஆன்லைனில் விண்ணப்பிப்பதே மிகவும் மலிவான வழி என்று பிரித்தானிய வெளியுறவு அலுவலகம் தெரிவித்துள்ளது. உங்களது கடவுச்சீட்டு தொலைந்திருந்தால், திருடப்பட்டிருந்தால், சேதமடைந்திருந்தால், சமீபத்தில் காலாவதியாகியிருந்தால், 6 வாரங்களுக்குள் பயணம் செய்திருந்தால், மேலும் பயணம் செய்வதற்கு முன்பு உங்களது கடவுச்சீட்டை வெளிநாட்டிலிருந்து புதுப்பிக்கவோ அல்லது மாற்றவோ முடியாமல் போயிருந்தால் இந்த முறையை பின்பற்றி விண்ணப்பிக்கலாம்.